முருகா சரணம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிற திருப்புகழ் ரொம்ப அருமையான ஒரு திருப்புகழ். நமக்கு என்ன இடர்பாடு இருந்தாலும் என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் போயிடும். நமக்கு லைஃப்பில் என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். இந்த திருப்புகழை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் கான பாஸ்கர லக்ஷ்மண் தாஸ்ராவ், என்னுடைய குரு. ஹூஸ் குரு is Bidaram Krishnappa. பாருங்க, கனடா தேசத்துலேருந்து எனக்கு திருப்புகழ் கிடச்சிருக்கு. எவ்வளோ பெரிய கொடுப்பினை. இந்த திருப்புகழை எந்த ஸ்தலத்துலேயும் நம்ம வந்து அட்டாச் பண்ண முடியாது. அதாவது திருப்பரங்குன்றம், திருத்தணி அப்படின்ட்டு குன்றுதோறாடல் அப்படின்னு எல்லா இடத்துலையும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் அப்படின்னு சொல்கிறோம்ல. எந்தெந்த இடத்துலலாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் முருகன் தான் இருக்காங்கிறது ஒரு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கையில் இருக்கான். அந்த முருகனை பற்றி, மலைதோறும் இருக்கும் முருகனை பற்றி, குன்றுதோறும் இருக்கும் முருகனை பற்றி ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை நான் இப்போ முதல்ல பாடிட்டு உங்களுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண, அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண, இதயம் தனில் இருந்து கிருபையாகி, இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா, பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே, அருள்வாயே, அருள்வாயே.
அதிரும் கழல் பணிந்து, முருகனுடைய கழல் இருக்கு இல்லையா, அதாவது பாதத்தில் அணியக்கூடிய அணிகலன், அது அதிர்றதான். அந்த மாதிரி ஒரு நடை, வீர நடைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கழலை கொண்ட உன்னுடைய பாதங்களை நான் பணிகிறேன். அதிரும் கழல் பணிந்து அடியேன் நான் உன் அபயம், நீதான் எனக்கு அபயம், வேற யாரும் கிடையாது. புகலிடம் யாரு? Nobody else will open the doors for me always, you will only open. Remember, நம்ம வந்து நிறைய ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊரில் நமக்கு தெரிஞ்சவா இருக்கலாம், தெரியாதவா இருக்கலாம். வீடு கதவை திறக்கலாம், இரு இருந்துட்டே இல்லைன்னு சொல்லலாம், எல்லாம் நடக்கும். ஆனால் கோவில் ஒரு இடத்துல மாத்திரம்தான் நமக்கு எப்போ வேணால் போக சுதந்திரம் இருக்குது. இறைவன் எப்போ வேணால் நம்மளை வந்து நீ வந்து என்னை பார்க்கலான்னு சொல்கிறான், நீ வராதேன்னு சொல்கிறதே கிடையாது. அபயம், நீதான் எனக்கு அபயம் முருகா, நீதான் எனக்கு அபயம் என்ற நிலை காண, இந்த நிலை இருக்கு இல்லையா, அபயம். நான் வந்து வேற யாரையும் நம்பலை, I don't believe anybody else. So நீ தான் எனக்கு புகலிடம், நீ தான் எனக்கு அபயம் தரணும். இதயம் தனில் இருந்து, அதாவது இறைவனை வந்து நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு ஒரு சித்தர் பாடியிருக்கார். உள்ளதான் இருக்கார், இதயத்துல இருக்கணும். இதயம்னா உடனே நம்ம வந்து ஹார்ட்டோட ரிலேட் பண்றோம். ஹார்ட்டுங்கிறது சயின்ஸு, இது மனசு. என்னன்னாக்கா எண்ணங்களுடைய கூட்டம் தான் மனசு அப்படின்னு ரமண மகர்ஷி சொல்றார். ஸோ அந்த எண்ணம் கூட்டமாகவே யார் இருக்கணும்? இறைவனாகிய முருகன் இருக்கணும். இதயத்தில் இருந்து கிருப்பையாகி நீ கருணை கடல். இடர், எனக்கு எந்த இடரும் வரக்கூடாது. ஹேர்டில்னு சொல்லுவா இல்லையா இங்கிலீஷில், ஹேர்டில்னு ஒரு ஸ்போர்ட்ஸே உண்டு. அதை தாண்டி தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இடர், அந்த மாதிரி இடர் எனக்கு நிறைய லைஃப்பில் வந்துட்டே இருக்குது. இன்னைக்கு ஒரு இடர் இருக்குது, அதை சால்வ் பண்ணால் அடுத்த ஒரு இடர் வருது. இப்படி இடர் சங்கைகள் எனக்கு டவுட்டாக இருக்குது, நீ வருவியா, எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? நமக்கு நிறைய தடவை டவுட் வரும். எவ்வளோதான் பிலீஃப் இருந்தாலும் சம்டைம்ஸ் நமக்கு தோணும், காட் இருக்காரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அவர் இருக்கார் இருக்காரு நிறைய விஷயத்தில் உணர்த்துறார், நிறைய விஷயத்துல உணர்த்துறார். ஒன்று ரெண்டுல இப்ப சிக்கலில் வேல் வாங்கிங்கிறோம் இல்லையா, இன்னைக்கும் சிக்கல்ல வேல் வாங்குறப்ப முருகனுக்கு வேர்க்கிறது. இதெல்லாம் ஒரு கடவுள் உணர்த்துறார், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இடர் சங்கைகள் என்னோட டவுட்டை போக்கிடுவேன், எனக்கு டவுட்டே கிடையாது. அப்படி வந்து என்னோட டவுட் இல்லாத இருக்கிற மனசு எப்படி கிடைக்கும் எனக்கு? உன்னோட அனுகிரகம் இல்லைன்னா கிடைக்காது. இடர் சங்கைகள் கலங்கி, அந்த சந்தேகம்லாம் கலங்கி ஓடிடும். அப்படி எனக்கு அனுகிரகம் புரியணும். எதிரங்கொருவரின்றி நடமாடும், யாருமே எதிர்க்க கிடையாது. There is nobody to compete before the cosmic dance of Lord Shiva. சிவனுடைய அந்த நடனத்துக்கு எதிர்க்க யாராவது ஆட முடியுமா? சக்தியை ஆட ட்ரை பண்ணா, ஆனால் சிவன் வந்து காலை நேராக தூக்கினார். சக்தி வந்து ஜென்ரல் லேடிஸ் நேராக தூக்குறது இல்லை இல்லை, அதனால தூக்கலை. சரியா? ஸோ எதிரங்கு ஒருவன் ஒருவரின்றி நடமாடும், இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறார், காஸ்மிக் டான்ஸு. அப்படிப்பட்ட இறைவன் தனது பங்கில் உமை பாலா. அந்த இறைவனுடைய பார்ட் யாரு? பெஸ்ட் ஹாஃப் யாரு? உமா.
பெஸ்ட் ஹாஃப்னு நம்ம சொல்றதுல பெட்டர் ஹாஃப்னு சொல்கிறோம். Better to call them as best half, ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ. ஏன்னா பாதி சரீரத்தில் பாதி, மனசில் பாதி, எல்லாத்துலேயும் நம்ம பாதி கொடுக்கணும். நம்ம வந்து அந்த மேரேஜ் மந்திரம் பார்த்தோம்னா சகா அப்படிங்கிற வேர்டு இருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவ்வளோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அப்படி ஒரு பாண்டிங் உண்டு. ரெண்டு பேருக்குள்ளேயே எந்த ஒரு இடைவெளியும் கிடையாது. அப்படி இறைவன் தனது பங்கில், இப்போ கூட சினிமாலெல்லாம் பங்கு அப்படின்னு சொல்கிறோம். பங்குன்னு அவ்வளோ டீப் ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். இறைவன் தனது பங்கில் உமை பாலா, அப்படி பங்கா இருக்கக்கூடிய உமையுடைய இறைவனுடைய பாலா, நீ தான் அவளுக்கு குழந்தை, எனக்கும் சேர்த்துதான். பதியெங்கிலும் இருந்து விளையாடி, எல்லா இடத்துலையுமே இருக்கார் இறைவன், எங்க இல்லை. ஆதிசங்கரர் சொல்றார், even a blade of grass is Sivasakthi அப்படின்னு. ஸோ எல்லா அணுவில் இருக்கிறார் இறைவன், எல்லா இடத்துலையும் இருக்கார். பதியெங்கிலும் இருந்து விளையாடி, அவனுடைய விளையாட்டு என்ன? நம்மளை ஆட்டி ப படைக்கிறது தான் அவனுடைய விளையாட்டு. பதியெங்கிலும் இருந்து, பதினா பிளேஸ்னு அர்த்தம். பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. எல்லா குன்றிலும் இறைவன் இருக்கிறார், எல்லா குன்றிலும் முருகன் இருக்கிறார் இல்லையா? குன்றுதோர் ஆடல்னு சொல்லுவோம், குமரன் குன்றம், இந்த மாதிரி குன்றம் குன்றம்னு சொல்ற இடம் குன்றுதோறும் இருக்கும் முருக கடவுளை துதிக்கிறோம். இந்த முருக கடவுளை துதிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் லைஃப்ல? நமக்கு இந்த இகபர சௌபாகியம் அருள்வாயேன்னு இன்னொரு திருப்புகழில் சொல்றார். அதான் இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு நமக்கு ஹாப்பினஸ் வேணும், பரலோகத்துக்கு போகிறதுக்கும் இன்ஃபேக்ட் நம்ம அவார்ட்ஸ் வாங்கலாம், ரிவார்ட்ஸ் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். உடம்புக்கு வராத இருக்க, அப்படியே வந்தாலும் க்யூர் பண்ணுறது யாரு? ஒரு ஃபிங்கர். நம்ம இறைவனுடைய படைப்பே நம்ம தான். இப்போ இந்த ஒரு ஃபிங்கர் எடுத்துக்கோங்க, இந்த ஃபிங்கரை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? இறைவன் கொடுத்தது இல்லையா? அப்படி ஒரு படைப்பு கொடுத்துருக்காரு அவர். ஸோ உடம்புக்கும் அதை உள்ளமே கோயில் ஊனுடம்பே ஆலயம்னு திருமூலர் சொன்னதுக்கு காரணமே அதுதான். அந்த மாதிரி இந்த இறைவன் நமக்கு இகபர சௌபாகியத்தை கொடுக்கணும், இடர் சங்கைகளை போக்கணும். இந்த திருப்புகழ் இன்னொரு விஷயத்துக்கு மெயினாக சொல்லுவான், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நமக்கு வேலை போயிடுது, திருப்பி கிடைக்குமா? நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதுக்காக ஒரு தடவை நான் சொல்லிட்டேன், நான் ஒரு தடவை சொல்லிட்டேன் எனக்கு வேலை கிடைக்கல, ரிப்பீட்டட். சரி, ரிப்பீட்டட்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தெட்டு ஜெபம் பண்ணுமா, நூற்றி எட்டு ஜெபம் பண்ணுமா? அப்படி கிடையாது. அந்த அப்புறம் எண்ணிக்கையில தான் நமக்கு மனசு போகும். மனதை ஒருமித்து ஒரு டைம் பண்ணிக்கோங்க, அந்த முருகக் கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணினாக்கா அதில் ஒரு நமக்கு வேல்மாறல்ல ஒரு விஷயம் சொல்கிறார். எப்போவுமே நமக்கு உணவு குறைவில்லாமல் கிடைக்க ரெண்டே ரெண்டு வரி. தலத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க விளைவாகும். இப்படிப்பட்ட சரவண பவனை வணங்குவோம். மீண்டும் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.